அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி முத்தாரம்மன் kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்து வஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நான் அன்றாடம் வழிபடுகிற வாராகி இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாள் அமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னைக்கு இந்த காணொலி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பெண்களுக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு தகவல். தன்னுடைய கட்டுக்கோப்பில் இல்லாம வேற பெண்களோட சபகாசமோ ஒரு குடிப்பழக்கமோ ஒரு சீட்டாட்டமோ சூதாட்டத்தில் ஈடுபடுகிற கணவர்களை நம்ம எப்படி கட்டுக்கோப்புக்குள்ள வச்சுக்கிறது, சரியா? ஆனா இது வீட்டில் இருக்கிற வெந்தய டப்பாவிலேயே அஞ்சரை பெட்டியில இருந்தும் அந்த பொருளை நீங்க எடுக்க முடியாது. நான் சொல்ல போற பொருளோட பேரு புல்லாமணக்கு கிழங்கு. புல்லாமணக்குன்னு சொன்னாலே சொல்லால மணக்கும். இந்த புல்லாமணக்கு கிழங்கை நீங்க தேட்டம் தேடி தான் வாங்கணும். அப்படி கிடைக்கலன்னா நீங்க என்கிட்ட வாங்கிக்கலாம். இந்த புல்லாமணக்கு கிழங்கை வாங்கி அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை, வளர்மிறை, பஞ்சமி, நவமி இந்த மாதிரி நாட்கள்ல தான் நீங்க பயன்படுத்தணும். பெண்கள் என்ன பண்ணணும், தன்னுடைய யூரின்ல ஒரு நாள் ஊற போட்டு, இந்த புல்லாமணக்கு கிழங்க யூரின்ல ஒரு நாள் ஊற போட்டு புளி சேர்க்காத கறி குழம்பு, புளி சேர்க்காத கறி குழம்புல உங்க கணவருக்கு நீங்க கொடுக்கணும். ஒரு கிழங்கு கொடுத்த உடனே மாற்றம் தெரியாது. மூணு கிழங்கு கொடுக்கணும். இது எப்படி கொடுக்கணும்? வியாழக்கிழமை கொடுத்தீங்கன்னா அடுத்த வியாழக்கிழமை, அடுத்த வியாழக்கிழமை. இப்ப புல்லாமணக்கு கிழங்கு கொடுக்கறது நல்லது. ஏன் நல்லதுன்னா, இது வயிற்றுல போய் தங்கவோ முடி முளைக்கவோ செய்யாது. இது ஒரு சைவ முறை. நீங்க இதே நேரத்துல அசைவ முறையில கொடுத்தீங்கன்னா எதிர்காலத்துல பின்விளைவை நீங்க சந்திக்க நேரிடும். அது வயிற்றுல போய் தங்கலாம், முடி முளைக்கலாம், வயிறு உப்பிசமாகலாம், பல பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும். தயவு செய்து இடுமருந்து கொடுக்கும் பொழுது என்னைக்குமே அசைவத்தை பயன்படுத்தாதீங்க, சைவ முறைகளை பயன்படுத்துங்க. புல்லாமணக்கு ரொம்ப அற்புதமான ஒரு விஷயங்க. முதல் தடவை நீங்க கிழங்கு ஒரு சில சூட்சமங்கள் நான் அதையும் ஓப்பனா சொல்லிடுறேன். அழுக்கு கொஞ்சம் போல எச்சில் உங்களுடைய யூரினை பயன்படுத்தி கொடுத்தா இன்னும் பெஸ்ட். கூட ஒரு சொட்டு ரத்தம், சரிங்களா? இப்படி கொடுக்கலாம். அதையே புல்லாமணக்கு கிழங்க மையாவும் நீங்க ரெடி பண்ணலாம். எப்படி மருந்தாவும் நீங்க உள்ள கொடுக்கலாம், மையாவும் நீங்க ரெடி பண்ணலாம். உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா வாங்கி பயன்படுத்துங்க. அப்படி இல்லையா ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கொரியர் பண்றேன். சரியா? விளக்கத்தோட சொல்லி உங்களுக்கு நான் கொரியர் பண்ணி வைக்கிறேன். கொஞ்சம் செலவாகும். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.